ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம அரிசி மாவில் சுவையான இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க கொழுக்கட்டை மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க அதோடய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற செக் பண்ணிக்கோங்க கடைகளில் வாங்கின அரிசி மாவு இல்லைன்னா வீட்டில் அரைச்ச கொழுக்கட்டை மாவு இல்லை இடியாப்ப மாவு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க கடைகளில் வாங்கின மா மாவாக இருந்தால் லேசாக வறுத்துக்குங்க அரிசி மாவு ஒரு கப் அளவு எடுத்துருக்கோம் அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இது கூட அரை கப் அளவு துருவனை தேங்காவை சேர்த்துக்கலாங்க அடுத்து இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு பருப்பு எடுத்துருக்கோங்க இதை நம்ம வறுத்து தான் சேர்க்கணும் அப்படியே சேர்க்கக்கூடாது லேசாக கலர் மாற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள் இப்போ நம்ம அதையும் அரிசி மாவில் ஆட் பண்ணிக்கலாம் அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எள் எடுத்துருக்கோங்க இதையும் லேசாக வறுத்துக்கலாம் வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எல் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க எள்ளு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் கொழுக்கட்டை அடுத்தது வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துருந்தோம் கப் அளவு எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்குங்க எந்த கப்பால் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்ல முக்கால் கப் அளவு வெள்ளம் எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் இப்ப வெள்ளத்தை சேர்த்தாச்சுங்க இதுல ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க வெள்ளம் பாகுபாதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க வெள்ளம் கரைஞ்சி நல்லா கொதிச்சாலே போதும் இப்ப இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாங்க வெள்ளம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க வச்ச வெள்ளம் தண்ணியை அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஒரே டைமில் எல்லா தண்ணியும் சேர்த்துறாதீங்க இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நல்லா கலந்து விட்டுருணும் ஒரு சில மாவு தண்ணி இழுக்கும் ஒரு சில மாவு தண்ணி இருக்காது மாவில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதுமாரி நல்லா கலந்து விட்டுக்குங்க ஒரு சப்பாத்தி மாவு பார்த்ததுக்கு நல்லா பிரசிஞ்சிக்கலாங்க வெள்ளம் தண்ணி நல்லா சூடாக சேர்த்துருந்தோம் கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம கொழுக்கட்டிகை ரெடி பண்ணிக்கலாங்க இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சுங்க இப்போ எந்த சைஸ் கொழுக்கட்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையில வச்சுக்கிட்டு இந்த நாலு வரலையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு அழகான ஷேப்பில் நமக்கு கொழுக்கட்டை கிடைக்கிது பாருங்க இதே மாதிரி நம்ம எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இப்போ எல்லாமாவே ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க கொழுக்கட்டை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விடணும் அப்போ தான் நல்லா வெந்திருக்கும் இப்போ இட்லி துணி இல்லைனா இது மாதிரி வாழை இலையை போட்டுப்பாங்க இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கொழுக்கட்டையை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க இப்போ மூடி போட்டு ஒரு இருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுருலாங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் ஓப்பன் பண்ணி பாக்கிறாங்க நல்லா கொழுக்கட்டை வெந்திருச்சு பாருங்க இப்போ நம்ம கையால் எடுத்து பார்க்கலாம் கையால் எடுத்து இது மாதிரி தொட்டு பார்த்தாலே தெரியுங்க கொழுக்கட்டை நல்லா வந்துருச்சு பாருங்க ஒரு ஷைனிங்காக இருக்கு அரிசி மாவை வச்சு ஒரு சுவையான இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாங்க கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நன்றி வணக்கம்